அனைவருக்கும் வணக்கம். Hello everyone. ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி நல்லா சாஃப்ட் அண்ட் டேஸ்டியாக வெண்பொங்கல் ரெசிபி, கூடவே அதுக்கு நல்லா வெள்ளை வெளேர்னு தேங்காய் சட்னி ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி ரெண்டையுமே ஒரே வீடியோவில் தான் பார்க்க போகிறோம். இது எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? இதை செய்கிறதுக்கு முதல்ல ஏதாவது ஒரு கப்பு, நான் இந்த கப்பு எடுக்கிறேன், நீங்கள் டம்ளரில் கூட எடுத்துக்கலாம். அதில் பச்சரிசி எடுத்துகிட்டு ஃபுல்லாக தலை தட்டி பச்சரிசி எடுத்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ அதே கப்பில் அரை கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இப்போ எடுத்த இந்த பருப்பை கடாயில் சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப கலர் மாறுற அளவுக்கு ரோஸ்ட் பண்ணக்கூடாது. கலர் மஞ்சளாகவே தான் இருக்கணும். லைட்டாக ஸ்மெல் வரணும். லைட்டு கிறிஸ்பி ஆனால் போதும். கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்துட்டா சீக்கிரமாக வேகாது பருப்பு. இந்த மாதிரி நம்ம ஏன் பண்ணுறோன்னா பிசு பிசுன்னு இல்லாமல் இருக்கும், அதுக்காக தான். இப்போது நல்லா வறுத்த அந்த பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போது நம்ம ஊற வச்சுருந்த ரைஸையும் சேர்த்துட்டு இப்போ தண்ணி அளவுன்னு பார்த்தீங்கன்னா 1க்கு 3, நம்ம ஒரு பங்களவு அரிசி அரை பங்களவு பருப்பு எடுத்துருக்கிறதுனால 4.5 பங்கு அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அடுப்பில் வச்சிடலாம். இதில் ஒரு டீஸ்பூன் அளவு தூளுப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் கல்லுப்பு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவு நெய்யும் சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். நல்லா தலை தலைன்னு கொதிச்சதுக்கப்புறமா தான் நம்ம மூடி போட்டு மூடணும். ஃபஸ்ட்டே மூடக்கூடாது. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா மூடிட்டு கரெக்டாக 2 விசில் மட்டும்தான். ரொம்ப விட்டாலும் தண்ணி ரொம்ப ட்ரை ஆகிடும். 2 விசில் வந்துருச்சு. இப்போது விசில் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு. இப்போ நல்லா சூடாக இருக்கும்போதே நீங்கள் கரண்டியை வச்சு மேஷ் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். கரண்டி வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. கரெக்டாக வெந்திருக்கு, அடி பிடிக்கவும் இல்லை. இப்போ நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பொங்கலை தாளிச்சிக்கலாம். அது கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ஒரு டீஸ்பூன் அளவு துருவின இஞ்சி சேர்த்துட்டு உடனேவே ஒரு டீஸ்பூன் அளவு சீரகமும் சேர்த்து கூட நான் மிளகு தூளாக சேர்த்துருக்கேன். முழு மிளகாக சேர்த்தா எடுத்து வச்சுருவாங்க எங்கள் வீட்டில். அதனால தான் நீங்கள் எப்படி வேணுமோ அந்த மாதிரி சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள், கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் ஆகி வந்ததுக்கப்புறமா இதை வந்து பொங்கலில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கடாயில் அகெயின் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு முந்திரி தேவையான அளவு சேர்த்து முந்திரி நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா அதையும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே நீங்கள் அந்த தாளிப்புலேயே முந்திரி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து முந்திரி சீக்கிரம் வறுபட்டுரும். அதனால தான் தனியாக சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா மேஷ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ நல்லா சாஃப்டாக இருக்குது, பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. இன்னும் ரொம்ப நேரம் சாஃப்டாக இருக்கணும் பொங்கல் நினச்சிங்கன்னா நம்ம தாளித்த கடாயிலேயே ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இந்த பொங்கலில் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு கம்மியாக இருந்ததுன்னா அந்த கொதிக்கிற தண்ணியிலேயே நீங்கள் உப்பும் சேர்த்து எடுத்து மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணும்போது பொங்கல் நல்லா சாஃப்டாக இருக்கும். சில பேருக்கு பிசு பிசுன்னு வரும், அந்த மாதிரி வராது. நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு அப்படியே சாஃப்டாக இருக்கும். ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரியான டேஸ்ட்லேயும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதுக்கு மேட்சிங்கான ஒயிட்டான தேங்காய் சட்னி ஹோட்டல் ஸ்டைலில் செய்யலாமா? இதை செய்கிறதுக்கு முதல்ல ஒரு அரை மூடி தேங்காவை நல்லா துருவி எடுத்திருக்கேன். நீங்கள் பத்தையாக கூட சேர்த்துக்கலாம், ஆனால் அந்த தோல் இல்லாமல் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா வெள்ளையாக இருக்கும். இப்போ ஒரு அரை இன்ச் அளவுள்ள இஞ்சி, ஒரு 3 பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துட்டு நல்லா கை ஃபுல்லாக பொட்டுக்கடலை சேர்த்துட்டு ஒரே ஒரு பூண்டு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவு கல்லுப்பும் சேர்த்து முதல்ல தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த அளவுக்கு திக்காக அரைச்சிக்கலாம். இப்போ இதில் ஒரு 1/4 டம்ளர் அளவு பால் சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் நல்லா வெள்ளையாக இருக்கும். ஹோட்டலில் வந்து இந்த டிப்பு தான் ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ நல்லா அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இப்போ அரைச்ச சட்னியை நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். தண்ணி வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு. இப்போ மிக்சி ஜார் அலசி அந்த தண்ணி கொஞ்சமாக தான் நான் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக தாளிக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயில் ஒரு டீஸ்பூன் கடுகு, 2 வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சட்னியில் சேர்த்து நல்லா கலந்துட்டு எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். ஸோ இந்த பொங்கல் அண்ட் சட்னி காம்பினேஷனில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.